Hello viewers, welcome back to Food World channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்ப ஹெல்த்தியான குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய பொங்கல் ரெசிபி தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப இலக்கமான முறையில் எப்படி பொங்கல் செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஒரு பவுலில் ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கோங்க. எந்த டம்ளரில் பச்சரிசி எடுக்கிறீங்களோ அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு வந்து எடுத்துக்கோங்க. இது ரெண்டுத்தையும் ஒரு 4-5 டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சு வச்சுருங்க. அடுத்து நம்ம அரைக்க வேண்டிய எல்லா பொருளையும் அரைச்சிடலாம். 2 கொத்து அளவுக்கு கருவேப்பிலையில, 1 கப் அளவுக்கு கொத்தமல்லி தழை வந்து சேர்த்திக்கோங்க. ஒரு 3 பச்சை மிளகாய், ஒரு சின்ன பீஸ் இஞ்சி சேர்த்திட்டு இது எல்லாத்தையும் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். குக்கர் வச்சுட்டு குக்கர் நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறமா உங்களுக்கு தேவையான அளவுக்கு நெய் வந்து ஊற்றிக்கோங்க. நெய் நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு வந்து சேர்த்திக்கோங்க. மிளகு நல்லா பொரிஞ்சதும் அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டுருங்க. அது நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கு அப்புறமா முந்திரி வந்து உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி கூடவோ குறைச்சோ வந்து போட்டுக்கோங்க. இதெல்லாம் நல்லா வந்து பொரியட்டும். பொரிஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலையில வந்து போட்டுக்கோங்க. இதுவும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது எல்லாத்தையும் ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க, அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை வந்து எண்ணெயில் வந்து போட்டுருங்க. இதையும் ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற அரிசியும் பருப்பையும் வந்து இதில் சேர்த்திக்கலாம். அரிசியும் பருப்பையும் போட்டுருங்க. இப்போது ஒரு டம்ளர் அரிசிக்கு 3.25 டம்ளர் வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. நான் ஒரு டம்ளர் அரிசி ஒரு டம்ளர் பருப்பு எடுத்திருக்கேன். அதனால் 6.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து எடுத்திருக்கேன். இப்போ அதை போட்டுட்டு இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து போட்டுருங்க.
உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு வந்து செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு மூடி வச்சு நல்லா மூடி வச்சுட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. ஒரு 3 விசில் விட்டதுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தானாகவே ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ப்ரெஷர் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போது பாருங்கள், பொங்கல் ரொம்ப குழைவா இலக்கமாக சூப்பரான டேஸ்ட்டில் வந்து ரெடியாகி வந்திருக்கு. இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பொங்கல் வைக்கும்போது கெட்டியாயிருது, இல்லை தண்ணி அளவு தெரியல அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபுட்வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.